Krishna நதி மேலே போயிட்டுருக்கேன். எப்பயுமே நம்ம அந்த சைடு போவோம். ரெண்டு பக்கமும் ஆறு குறுக்கால போகுது, நடுவில் ஒரு தீவு மாரி இருக்குது. கர்னூல் ஆர்டிஓ செக் போஸ்ட், அதாவது தெலுங்கானா. இப்போ அவங்ககிட்ட பேரம் பேசிட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுது எனக்கு. இப்போதைக்கு எந்த கார் என்ன சைடு வாங்கினாலும் அந்த ஆர்டிஓ கார் மாதிரியே இருக்குது. அது ஏரோப்ளைன் இல்லை, aeroplane restaurant. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு கேரளா போயிட்டுருக்கோம். கொச்சின் இது வரைக்கும் போனதில்லை. இப்போ அவுட்ரு ஹைதராபாத் அவுட்டர்லாம் தாண்டி ஒரு எழுபது கிலோமீட்டர் கொண்டு வந்து ஒரு பார்க்கிங்கில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். கொஞ்சம் நேரம் பிரேக் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சரி ரைட்டு வாங்க, எதனா இருந்தால் சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பலாம். சாப்பிட என்ன இருக்குதுன்னு போய் பார்க்கலாம் முதல்ல. மக்களே, ஹோட்டலே காலியாக தான் இருக்குது. டைம் பார்த்தீங்கன்னா மணி மூணே கால் ஆகுது. இந்த நேரத்தில் என்ன இருக்குது? சரி சாப்பாடு கேட்டிருக்கோம். மக்களே, சாப்பாடு வந்து விட்டது.
ఎంత ஒரு கிலோ உப்பு.
அளவு சாப்பாடு. சாப்பாடு ஒன்றும் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை மக்களே, பச்சரிசி சாதம் தான். ஓகே மக்களே, சாப்பிட்டு வண்டிக்கு வந்துட்டேன். வாங்க கிளம்பலாமா? இதான் ஒரு ஓப்பன் பாடி வண்டிக்கிட்ட ரூட்டெல்லாம் கேட்டேன் மக்களே. என்ன பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து கேரளாவுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். இந்த அந்த ஊர் பேரே ஞாபகம் வர மாட்டேங்குது. தேவநெல்லி, தேவநெல்லியில் போயிட்டு லெஃப்ட் எடுத்து மறுபடியும் ஒஸ்கோட்டா போயிட்டு ஒஸ்கோட்டா ஊருக்குள்ளே போயிட்டு போகணுமா மக்களே. அப்படியே ஒசூரில் போய் ஜாயிண்ட் ஆகணும். அவங்க கூட பார்த்தீங்கன்னா நாலு வண்டி மொத்தம். அதில் ஒரு தமிழ் ஆள், ரெண்டு வடக்கு நண்பர். ரெண்டு பேரையும் முன்னாடி மூணு பேரையும் முன்னாடி போக சொல்லிட்டேன். நீங்கள் போங்க, நான் எங்கன்னா வயலில் நின்னா கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அவங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க, நம்ம மெதுவாக பின்னாடி போய் ஃபாலோ பண்ணிட்டு போகலாம். யாருன்னா வயலில் நின்னானா கூப்பிட்டு போகிறதுக்கு வாட்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம முன்னே போயிட்டு பின்னாடி வராங்களா வரலையான்னு தெரியாத போகிறதுக்கு நம்ம பின்னாடி போகிறதே பெட்ரு. மக்களே, நம்ம சேனலுக்கு எதனா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த ரூட்டில் வந்து ஏற்கனவே போயிருக்கேன் மக்களே. எப்படின்னா ஹைதராபாத்லேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு Chennai போயிருக்கேன். அதாவது இங்கேருந்து கர்னூல், கர்னூல்லேருந்து கடப்பா, கடப்பாலேருந்து புத்தூர், அப்படி போய் போயிருக்கேன் Chennai க்கு. ஆனால் இந்த ரூட்டில் ஸ்ட்ரைட்டாக பெங்களூர் கிட்ட போயிட்டு ஒசூர் போயிட்டு கேரளா போனதில்லை. இந்த ட்ரிப்பு தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். கரெக்டாக ஊர் போர் பார்க்குற இடத்துலலாம் கட்சி பேனர் வச்சுக்கிறாங்க. ஹை ரோட்டில் ஸ்பீடு பிரேக்கை விட மோசமாக இருக்குது இந்த வெள்ளை கலர் கோடு. பெங்களூர் இன்னும் நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது கிலோமீட்ரு, கர்னூல் நாற்பது நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு இருக்குது மக்களே. நல்லா ஏர் ஓட்டி வச்சுருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக கருப்பாக மழை மேகம் அப்படியே இருக்குது. இந்த அளவுக்கு மழை வருமா என்ன ஏதுன்னு தெரில, பார்க்கலாம். நெல் ஏற்றிக்கிட்டு வந்த வண்டி போல் கவுந்து கிடக்குது. வெயிலும் அடிக்குது, தூறலும் போடுது. ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரும்போதெல்லாம் கர்னூலில் வந்து ஆர்டிஓ வந்து ஐநூறுரூவா வாங்கினாங்க. இப்போ எவ்வளோ வாங்குறாங்கன்னு தெரியல. எல்லாம் பிரிட்ஜு கீழே போய் என்ன பண்ணுறாங்க, அதுவும் ஏறி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே.
லைன் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க மக்களே. எல்லா இடமும் நெல் தான் போடுறாங்க, நெல் தான் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்களேன், ஒரு சிலை ஒன்று சென்டரில். ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த பக்கம் வரேன்னா எனக்கே எல்லாம் புதுசாக தெரியுது மக்களே. இந்த சைட்லேருந்து கிருஷ்ணா கிருஷ்ணா நதி மேலே போயிட்டுருக்கேன். எப்பயுமே நம்ம அந்த சைடு போவோம், இப்போ இந்த சைடு போயிட்டுருக்கேன் கிருஷ்ணா நதி மேலே. இங்கே பாருங்களேன், ரெண்டு பக்கமும் ஆறு குறுக்கால போகுது, நடுவில் ஒரு தீவு மாரி இருக்குது. ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டை மாரி சுற்றியும் காம்பவுண்டு போட்டிருக்காங்க. அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க போல். வானம் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு பாருங்களேன். நதிக்கரை பக்கத்தில் ஒரு கோயில். மக்களே, குடிக்க தண்ணி இல்லை, தண்ணி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு டீ சாப்பிட்டு போகலாம். அக்கா டீ. ஓகே மக்களே, டீ குடிச்சாச்சு, கிளம்பலாமா? மக்களே, கர்னூல் ஆர்டிஓ செக் போஸ்ட், அதாவது தெலுங்கானா, அது இருக்கு பாருங்க. அவன் வேற எவ்வளோ வாங்குறானே தெரில.
மக்களே நான் போய் கொடுத்துட்டு வரேன். இப்போ உங்ககிட்ட பேரம் பேசிட்டு வரதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆகுது. முதல்ல ஐநூறுரூபாலேருந்து ஆரம்பிச்சு சார் மொத்தமே பத்து டன்னு தான் சார் லோடு, ரொம்ப நாள் கழிச்சு லோடு ஏற்றிட்டு வரேன் சார், கையில் காசு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி முந்நூறுரூபா கொடுத்துட்டோம். அதாவது இங்கேருந்து அப்படியே ஒரு மாதிரி எஸ்கேப் ஆகி போயிடலாம். முன்னாடி யாருன்னா நின்று வண்டி எனக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டான்னா வண்டி திரும்ப எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா இந்த லைனில் நம்ம அவ்வளோ வந்தது கிடையாது. எப்போனாவது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் இப்போ இந்த லைன்லேயே வரேன். எதுக்கு தேவையில்லாத ச பிரச்சனை, போ கொடுத்துட்டு போ. எப்படியும் லஞ்சம் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணி போச்சு. அது என்ன கொடுத்து தொலைச்சிட்டா போ. போன இப்போ இந்த கண்டெய்னர் எம்டி வண்டி அதான் நிற்காதே வந்துருச்சு. நம்மளது எம்டி கிடையாது, லோடாச்சே. இப்போ கர்னூல் பன்னெண்டு கிலோமீட்டர் மக்களே, பெங்களூர் இன்னும் முந்நூற்றி அறுபத்தி ஆறு கிலோமீட்ரு பக்கமாக வந்துட்டேன். கர்னூல் ஊர் கண்ணுக்கு தெரியுது மக்களே முன்னாடி. கர்னூல் வந்தாச்சு மக்களே. பெங்களூர் இன்னும் முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு. இந்த கர்னூலுக்கு வந்து ரிட்டன் லோடு ஏற்றிக்கிட்டு வந்தால் அந்த பக்கம் போவோம். ஹைதராபாத் வந்து அப்படி தாண்டூர் போய் கல் ஏற்றிக்கிட்டு போனால் அந்த பக்கமாக வரும். இல்லைன்னா அந்த ரோட்டுக்கு வேலையே கிடையாது. இந்த கர்னூல் ஊரை தாண்டின உடனே நம்ம கடப்பா ரோடு வரும் Chennai க்கு போகிறதுக்கு. அதில் போய் தான் போகணும். எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியாக வரும்போதெல்லாம் இந்த பிரிட்ஜெலாம் கிடையாது மக்களே. ஒரு ரெண்டு மூணு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க, பரவாயில்ல. இதெல்லாம் ஏன்னா டிராஃபிக் பயங்கரமாக இருக்கும். நின்று நின்று எவ்வளோ நேரமாக போகிற மாதிரி இருக்கும் இந்த டிராஃபிக்கில். பரவாயில்ல, இப்போ ரெண்டு மூணு பிரிட்ஜு கட்டி அந்த டிராஃபிக் இருக்கிற இதெல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க மக்களே. நானே பிரிட்ஜு மேலே போயிட்டுருக்கேன். இந்த பிரிட்ஜுக்கு மேலே ஒரு கோவில் இருக்குது பாருங்களேன். ஒரு மூணு மாடி கட்டடத்தில் கட்டியிருக்காங்க.
முருகர் சிலை வரேன். நந்தியால் கடப்பா நூற்றி எண்பத்தி ஒம்பது கிலோமீட்ரு. இதில் லெஃப்ட் எடுத்து பிரிட்ஜு மேலே போயிட்டு போனால் தான் மக்களே நம்ம கடப்பா போயிட்டு Chennai போக முடியும். நம்ம இப்போ பெங்களூர் பெங்களூர் போகிறதால கீழே நேராக போக வேண்டியதுதான். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காரில் வந்து ஆர்டிஓ வந்து ஒரு வண்டியை மறிச்சாங்க. நானும் பின்னாடி பார்த்துக்கிட்டே வரேன் மிரரை, எந்த வண்டி வருது, கார் வருதா, ஓரங்கட்ட சொல்லுவாங்களா என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டே வரேன். எந்த வண்டி இது வரைக்கும் வரல, அந்த காரு இன்னும் வரல. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஏன்னா மெயினாக இது வந்து Chennai போகிறதுக்காக மேலே பிரிட்ஜு போகுது பார்த்தீங்களா, அந்த ரூட்டு போகிறதுக்காக இங்கே வந்து ஆர்டிஓ கண்டிப்பாக இருப்பாங்க. நம்ம நேராக தான் போகிறோம், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு தெரியலையே. எனக்கு இப்போதைக்கு எந்த கார் என்ன சைடு வாங்கினாலும் அந்த ஆர்டிஓ கார் மாதிரியே இருக்குது. இது வரைக்கும் அந்த ரூட்டில் மட்டும்தான் மக்களே போயிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் டைமாக இந்த ரூட்டில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போகிறேன். மக்களே ஒரு ஏரோப்ளைன் நிற்குதா? அது ஏரோப்ளைன் இல்லை, Aeroplane restaurant. Aeroplane நிஜமான ஏரோப்ளைனை வாங்கி வச்சுருக்காங்களா என்னன்னு தெரியல. ஆனால் பார்க்கறதுக்கு உண்மையான ஏரோப்ளைன் மாதிரி தான் தெரியுது. டீ குடிக்க நிப்பாட்டினா அந்த இடத்துல இருந்தது. ஒரு டீ குடிச்சிட்டு கிளம்பிட்டேன் மக்களே. பார்த்த ஆப்போசிட்டில் இந்த ஏரோப்ளைன் மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருந்தாங்க. சரி அப்படியே ஓரம் கட்டிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு சும்மா காமிக்கலாம்னு சொல்லிட்டு காமிச்சேன். இன்னும் ஒரு முப்பது கிலோமீட்டர் தாபா வருது மக்களே. அந்த தாபாவில் போய் விடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அதுபடி தான் ஃபோன் பண்ணி சொன்னேன். போய் நிறுத்துறாங்களா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆந்திரான்னு நினைக்கிறேன். ஏன்னா கர்னூல் ஆந்திராவில் தான் வருதா தெலுங்கானாவில் வருதான்னு தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டெல்லாம் வந்து மொத்தமாகவே ஆந்திரான்னு இருந்தது. இப்போ தான் தெலுங்கானா அது இதுன்னு பிரித்தாங்க பிரிச்சுட்டாங்க இல்லையா. பிரித்து கொஞ்சம் வருஷம் ஆகுது தான். ஆனாலும் இந்த ச இந்த ரூட்டில் நம்மளுக்கு வர்றதால எந்த எது வரைக்கும் முடியுதுன்னு தெரியல. கர்னூல் ஆந்திராவில் வருமா தெலுங்கானாவில் வருமா யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மக்களே தாபாவுக்கு சாப்பிட போல ஃபுல்லாக சுற்றி கடலாக இருக்குது. சரி எங்கே பார்த்தாலும் வழுக்குது, என்ன இருக்குன்னு தெரியல, போய் சாப்பிடலாம் வாங்க. பையா rice phone sir rice
Jeera rice, masala rice, egg rice, tomato rice, butter rice.
Tomato rice
Tomato rice. हाँ, spicy medium?
mirchi medium.
Medium. हाँ, टमाटर राइस।
மக்களே, டொமேட்டோ ரைஸ் சொல்லியிருக்கேன், தக்காளி சோறு வரட்டும் பார்க்கலாம். மக்களே, நம்ம கேட்ட டொமேட்டோ ரைஸ் வந்துடுச்சு, தக்காளி சாதம் சாப்பிட்லாமா?
காசு வச்சுருந்தா ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்றா.
சாப்பிட்டுட்டு வண்டிக்கு வந்துட்டேன். இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன் கைஸ். பாய்.